நான் இந்த திருமங்கலம் பட்டணத்தை சேர்ந்தவன் தான். இந்த ஊரில் ஒரு காய்கறி கடை நடத்தி வருகிறேன், காய்கறி கமிஷன் மண்டி. ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் என்னுடைய அந்த பிஸ்னஸை நான் நிறைய தவறான வழிகளில் நடத்தினேன். அதாவது பிஸ்னஸ் எப்படி பண்ணக்கூடாதோ அப்படி விவரம் இல்லாமல் பண்ணினேன். அந்த நாட்களில் நிறைய கடன் ஆயிட்டேன். அந்த கடன் ஆனதுக்கு பிறகு என்னுடைய முப்பதாவது வயதில் என் நண்பன் இயேசுவை பற்றி எனக்கு ஒரு நாள் சொன்னான். அந்த நாள் மிக ஒரு பாக்கியமான நாள். ஒருவேளை இங்கே வந்திருக்கிற வாலிப பிள்ளைகள் நீங்கள் எல்லாம் இன்னைக்கு ஒரு இருபது வயசுல இருபத்தி ரெண்டு வயசுல ஆண்டவரை தெரிந்து கொண்டீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய பாக்கியவான். உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு நன்மை ஆரம்பிச்சிருச்சு. என்னைக்கு நீங்க ஆண்டவரை உண்மையா ஏற்றுக்கொள்கிறீங்களோ அன்னையிலேருந்து உங்க வாழ்க்கையில முழுக்க நன்மை தான். கடைசி உங்களுடைய உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் ஆண்டவர் நன்மையானவைகளே செய்வார். ஹல்லேலூயா. எனக்கு முப்பது வயதுல தான் இயேசு கிடைத்தார். எனக்கு முப்பதாவது வயதுல என் நண்பன் மூலமாக இயேசுவை சொன்னா, அப்ப இயேசு அறியாத குடும்பம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் பயந்து பயந்து நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். இந்த இயேசுவை எப்படியாவது நான் கண்டுகொள்ளணும், இந்த இயேசுவை எப்படி தொழுது கொள்ளணும் அப்படின்னு விவரம் தெரியறதுக்காக அங்கங்க சர்வே பண்ணேன். திருமங்கலத்தில் உள்ள எனக்கு ஒரு ஊழியக்காரர் ஹெல்ப் மூலமா ஒரு ஆளே இல்லாத ஒரு திருச்சபை பக்கத்துல கண்டுகுளம் கிராமம்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல நாங்க வீட்டுக்கு தெரியாம ரகசியமா போய் நாங்க போய் ஜெபம் பண்றதுக்காக அந்த முத முத அந்த சர்ச்சை திறந்து நாங்க போனோம். அங்க சில்ட்ரன்ஸ்லாம் வந்தாங்க. அவங்களுக்கு மத்தியில நாங்க ஒரு சின்ன சண்டே கிளாஸ் எடுத்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து அடுத்த வாரம் அந்த ஊர்ல ஒரு ஊழியக்காரர் எங்களோடு கூட இணைந்தார். வாரம் வாரம் திங்கக்கிழமை நம்ம இணைஞ்சு இந்த இடத்துல ஒரு சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக மூன்று பேராக சேர்ந்து திங்கக்கிழமை ஈவினிங் ரெகுலராக பண்ணினோம். கொஞ்ச நாள் கழிச்சு என்னுடைய கடையில் இருக்கிற கஸ்டமர் ஒரு பையன், அவனோட பேசும்போது அவனும் ஏசப்பா பிள்ளைன்னு தெரிந்தது. அதனால அவனையும் நாங்கள் எங்கள் கூட சேர்த்துக்கிட்டோம். கொஞ்ச நாள் கழிச்சு நான்கு நபர்களாக அந்த திருச்சபையில் போய் ஆராதிக்க ஆரம்பித்தோம். கொஞ்ச நாள் அது அந்த காலகட்டத்தில் எனக்கு பிரபாகரன் அப்படின்னு ஒரு சகோதரர் நல்ல அறிமுகம். அவர் ஒரு நாள் நான் கடையில் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கும் பொழுது, இந்த பையன் கடனில் இருக்கிறான், இப்போ இயேசு நம்பி கொஞ்சம் கொஞ்சம் இவன் கடையில் வியாபாரம் ஓடுது, நல்ல கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து சந்தோஷப்பட்டு அவர் என்னோடு பேச நேரம் இல்லாததுனால நடுத்தெருவில், என் கடை எங்க இருக்கும்னா முச்சந்தியில இருக்கும், தெருவில் நின்று கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் அப்படின்னு ஒரு வசனத்தை சத்தமா சொல்லிட்டு நடந்து போயிட்டார். ஹல்லேலூயா. நான் வியாபாரத்தை முடிச்சுட்டு என் கடைக்கு பின்பாக இருக்கிற ஒரு சலூன் கடை போய் ஷேவிங் பண்றதுக்காக போனேன். அந்த சலூன் கடையில் இருக்கிற நபர் என்கிட்ட கேட்டார், ஒரு வசனம் உங்க கடையில நின்று ஒருத்தர் சொன்னார், உங்களை பார்த்து சொன்னார், அவர் யாருன்னு கேட்டாரு. நான் அவருக்கு இயேசுவை குறித்து சொன்னேன். அந்த நேரத்தில் அவருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அந்த எழுபது வயது ஐயா எனக்கு ஷேவிங் பண்ணிக்கிட்டே காஸ்பல் கேட்டார். அவரும் ரட்சிக்கப்பட்டார். ஹல்லேலூயா. எங்களுடைய சபைக்கு நாங்க ஐந்தாவது நபராக நாங்க எல்லாம் ஒருங்கிணைந்து ஆராதிக்க ஆரம்பிச்சோம். எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு, இந்த கிறிஸ்தவங்க எல்லாம் பைபிளை தூக்கிட்டு திரியிறாங்களே, நம்மளும் பைபிள் படிக்கணும்னு நாங்களா சேர்ந்து ஒரு பைபிள் ஸ்டடின்னு சொல்லி ஆரம்பிச்சோம். விஎம்எம்மோட உறுதுணையோடு ஒரு அரிசி கடையை பூட்டி கொண்டு அனுதினமும் வார வாரம் புதன்கிழமை இரவு நாங்கள் ஒன்பது மணிக்கு பைபிள் ஸ்டடின்னு கூட ஆரம்பித்தோம். அந்த இடத்துல ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் எங்கள் பைபிள் ஸ்டடியில் இணைஞ்சாங்க. எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் கிட்டத்தட்ட வருட கணக்காக நான் ஆண்டவருக்குள்ளாக வளர்ந்து கொண்டே இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் அந்த சலூன் கடை ஐயா திடீர்னு மறிச்சிட்டாரு. சரி, மறிச்சிட்டாருன்னு அறிவிப்பு வந்த உடனே நான் போக போன நிலையில அந்த அவங்க பையன் சொன்னா, எங்கள் அப்பா வந்து திடீர்னு என்ன அண்ணன்ட்ட சொல்லி என்னைய கிறிஸ்தவ முறைப்படி அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மறிச்சிட்டாரு, அதனால நீங்க எப்படியாவது அவரை நீங்க வந்து அடக்கம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. நானே என் வீட்டுக்கு தெரியாம நான் இயேசு வணங்கிட்டு இருக்கிறேன், நான் எப்படி அடக்க ஆராதனை நடத்த முடியும்னு சொல்லி அந்த பையனை வேணான்னு சொன்னேன். அந்த பையன் காலில் விழுந்துட்டான், எங்க அப்பாவை எப்படியாவது அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அன்றைக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து விஎம்எம் குழுவினரோடு ஒரு பாடல் பாடி நகராட்சியில் இருக்கிற ஒரு ஒரு இடுகாட்டிலே அவருக்கு ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு குட்டி பாஸ்டர் வச்சு நாங்கள் அந்த நாளில் அடக்க ஆராதனை நடத்தினோம். ஹல்லேலூயா. ஊருக்கு தெரிந்தது, உலகத்துக்கு தெரிந்தது. அதுக்கு பின்பாக நிறைய இடத்துல அவமானப்பட்டோம். இயேசு நீ ஏற்றுக்கிண்ட அப்படின்னு சொல்லி அவமானப்பட்டோம். கொஞ்ச நாட்கள் கழித்து என்னுடைய சகோதரி ரட்சிக்கப்பட்டாங்க, எங்க மச்சான் ரட்சிக்கப்பட்டாங்க. அதற்கு பின்பாக என் கூட இருக்கிற பஜார்ல இருக்கிறவங்க, என் கூட பழகுனவங்க, கொஞ்ச நாள் கழிச்சு என்னுடைய மனைவி, என் பிள்ளைகள், கிட்டத்தட்ட ஒரு சில வருடங்களில கிட்டத்தட்ட பதினாறு பேர் நாங்கள் ஞானஸ்நானம் எடுத்தோம். ஹல்லேலூயா. ஒரு சின்ன காலகட்டத்தில் ஆண்டவர் என் வாழ்க்கை சூழ்நிலையை மாற்றினார். என் என்னுடைய தாயார் எழுபத்தி ஏழாவது வயதுல அவங்க ஆண்டவரை இரட்சகராக அவங்களும் ஏற்றுக்கொண்டாங்க. டோட்டலா எங்களுடைய குடும்பம் முழுவதுமாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இயேசுவின் குடும்பமாக மாறினோம். ஹல்லேலூயா. அந்த நாட்களிலே திடீரென்று என் தாயார் மரிச்சாங்க. இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நான் என்னுடைய முன்னோர்களின், என்னுடைய முற்பிதாக்களின் நம்பிக்கையிலிருந்து விலகினதுக்கு அப்புறம் எங்க அம்மாவை நான் நிச்சயமா அடக்கம் தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நான் அடக்கம் பண்ணினேன். எங்க அம்மா அடக்க ஆராதனைக்கு பிறகு என் சொந்தங்கள், என் உறவுகள் எல்லாரும், என் கூட படிச்சவங்க, என் கூட விளையாண்ட சிறு பிள்ளையிலிருந்து விளையாண்ட நண்பர்கள் எல்லாரும் என் மேல கோவிச்சுக்கிட்டாங்க. அன்பின் நிமித்தமா தானே கோவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ நம்ம பல நம்மளுடைய கூட்டத்தின் நம்பிக்கையில் இருந்து நம்முடைய நண்பன், நம்முடைய வீட்டு பிள்ளை இன்னைக்கு வேற இயேசுங்கிற கடவுளை நோக்கி போகிறானே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ஆதங்கம் இருக்கும்ல. அதனால எல்லாரும் என் மேல் பற்கடித்தாங்க. நீ ஏன் இயேசு கிட்ட போய் ஒரு நிமிஷம் சர்ச்சில் போய் பிரேயர் பண்ணிட்டு வந்துடலாமே, நீ ஏன் இயேசுவை முழுமையா அவருடைய வழியில போகணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் நிந்தித்தாங்க. ஃபைனலா எங்க வீட்டுக்கு ரிலேஷனா, என் க்ளோஸ் ரிலேஷன் எங்க அத்தை ஒருத்தவங்க வந்து, இப்போவே நீ இயேசுவை விட்டுட்டு நம்ம பழைய நம்பிக்கைக்கு நம்முடைய கோயிலுக்கு நீ வரி கட்டணும்னு சொல்லி என்னை வற்புறுத்தினாங்க. இல்ல, நான் எத்தனையோ தெய்வங்களை வணந்து கொண்டேன், இன்றைக்கு இயேசு எனக்கு போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லி, இல்ல இயேசு உண்மையான தேவன், இயேசு போதுமானவராய் இருக்கிறார், அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் எழுந்த தேவனாய் இருக்கிறார், எனக்கு அவர் போதுமானவராய் இருக்கிறான்னு சொன்னாங்க. சொன்னேன் நான். அவங்க பயங்கரமா என்னை திட்டுனாங்க, பயங்கரமா என்னை போடா வாடான்னு வந்தாங்க. அன்றைக்கு ரொம்ப மனவேதனைப்பட்டேன். ஆண்டவரே ஏசப்பா, நான் கடனை அடைக்கிறதுக்காக உங்ககிட்ட வந்தேன், கொஞ்சம் கொஞ்சம் என் கடனை அடைச்சிட்டீங்க, என் வாழ்க்கையில இருந்த சூழ்நிலை தாண்டி என் குடும்பங்களும் ரட்சிக்கப்பட்டுட்டாங்களா ஆண்டவரே, இனி போதும் ஆண்டவரே, நான் உங்களை ஃபாலோ பண்றேன், ஆனா இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் என்னை வந்து திட்டுறதுக்கு நீங்க அனுமதிக்காதீங்க. இன்னைக்கு எங்களை என்னை திட்டிட்டு போன ஒவ்வொருவரையும் நீங்க தண்டிக்கணும் ஆண்டவரே, நிச்சயமா நீங்க தண்டிக்கணும் ஆண்டவரே. நான் உங்க பிள்ளை, உங்க பிள்ளைக்கு எதிராக ஏன் இவங்க எல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட போய் உடனடியா ஏதாவது பதில் வேணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட மன்றாடினேன். ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை நேசிப்பதை விட உன் உறவுகளை அதிகமாய் நேசிக்கிறேன் என்று சொன்னார். இயேசு யார் என்று எனக்கு அன்றைக்கு தெரிந்தது. ஓ, இந்த தெய்வத்தையாய் நான் ஆராதிக்கிறேன். அவர் உலகத்தையும் இந்த உலகத்தின் தோற்றம் முதல் இருந்த எல்லா சக மனிதர்களையும் நேசிக்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. என் உறவுகளையும் ரட்சிக்கிறார், என் சந்ததிகளை ரட்சிக்கிறார், என் தலைமுறைகளை ரட்சிக்கிறார். எத்தனையோ தலைமுறை மகளாக இயேசுவை அறியாத குடும்பமாக இருந்த என்னை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். உன்னை திட்டின நபர் பேரை சொல்லி ஜோமன்னு, உன் சத்துருக்காக ஜோமன்னு தான் நான் எழுதி கொடுத்திருக்கிறேன், நீ ஜோமன்னு சொன்னார். என்னை திட்டின எங்க அத்தை பேரை எழுதி, ஆண்டவரே எங்க அத்தையை ரட்சிங்க, எங்க அத்தையை மன்னிங்க நான் ஜோமன்னேன். அப்ப ஆண்டவர் சொன்னார், உன் திட்டினவங்க பேரெல்லாம் எழுதுன்னு சொன்னார். நான் நூறு பேர் பேரை எழுதுனேன். எங்க ஜபாரையில உட்கார்ந்து நூறு பேர் வந்தது. அவர் சொன்னார், கடந்த நூறு ஆண்டுகளாக உன் தலைமுறைகளில ஒருவர் கூட இவர்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லையாடா, ஜெபிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை, ரட்சிக்கிறதுக்கு இல்லை, அவங்கள தாங்கி ஜெபிக்கிறதுக்கு கூட ஆள் இல்ல. இன்றைக்கு உன் மேல வந்திருக்கிற நிந்தனை, நான் உன் மேல் வைத்திருக்கிற சிலுவை, அந்த சிலுவையை சுமந்து கொண்டு நீ என்னை பின்பற்றி வா என்று ஆண்டவர் எனக்கு கட்டளை கொடுத்தார். அன்றிலிருந்து இன்று வரை என் உறவுகளையும் என் தலைமுறைகளையும் என் வருங்கால சந்ததிகளையும் என் ஜெப அறையிலே நான் சுமக்கிறேன். ஹல்லேலூயா. இயேசுவின் நிமித்தமாக நம்முடைய தலைமுறைகளை சுமக்க அந்த நாளிலே அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளை ஜெபத்திலே நாம் சுமக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏதோ நான் கடன்ல வந்தேன், நான் வியாதியில வந்தேன், நான் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டுட்டேன், நல்லா இருக்கிறேன், நான் மட்டும் இயேசுவை சேவிப்பேன் என்பதற்கு அல்ல. இந்த நாளிலே இந்த முகாமுக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவர் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். உங்களை தலைமுறைகளின் தலைவனாக தெரிந்தெடுத்திருக்கிறார். உங்கள் சந்ததிகளின் உங்கள் உறவுகளுக்கு நீங்களே உத்தரவாதம். ஹல்லேலூயா. உங்களுடைய ஒரு உறவுகள் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் நீங்க தான். உங்களுடைய நண்பர்கள் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்களா அதுக்கு காரணம் நீங்க தான். உங்களை சுற்றி உள்ள உங்கள் சுற்றத்தார், உங்களோட பழகுகிற ஒவ்வொரு நபருக்கும் உங்களையே ஆண்டவர் உத்தரமா உத்தரவாதமாக எண்ணுகிறார். ஆனபடினாலே இந்த நாளிலே உங்களை இந்த ஜெப முகாமுக்கு அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர். அவர் தலைமுறைகளின் தேவன். என் தாயாருடைய கல்லறை இன்னைக்கு சிஎஸ்ஐ கல்லறை தோட்டத்துல இருக்கு. என் தலைமுறைகளின் முதல் கல்லறை என் என்னுடைய ஊர்ல இருக்கு. இனி என் சந்ததி எல்லாம் இயேசுவை சுமந்து இயேசுவை ஆராதிக்கிற, இயேசுவை பின்பற்றுகிற குடும்பம். ஹல்லேலூயா. ஒரு நிமிடம் கண்களை மூடி, ஒருவேளை இந்த நேரத்துல நான் உந்தப்பட்டால் என் உறவுகளுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிறவங்க கண்களை மூடி மனதார, ஆண்டவரே என் உறவுகளை ரட்சியும், இதுவரை என் என்னுடைய உறவுல யாரெல்லாம் தெரிந்த உம்மை கண்டுகொள்ளாமல் கண்கள் மூடப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கண்கள் எல்லாம் திறக்கப்படட்டும் என்று சொல்லி நாம் எல்லாம் ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே எங்கள் உறவுகளை ரட்சியும், எங்கள் சுற்றிலும் உள்ள எங்கள் நண்பர்களை ரட்சியும், எங்கள் பகுதியில் இருக்கிற எல்லாரையும் ரட்சியும், எங்களுடைய பட்டணத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ரட்சியும். ஆண்டவரே எங்கள் தமிழ்நாட்டில் ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவரையும் ரட்சியும். ஆண்டவரே எங்கள் தேசத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவரே அடிமை சங்கிலினால பிணைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ரட்சிப்பீராக. நீரே மெய்யான தேவன் என்பதை ஒவ்வொருவரும் கண்டுகொள்ள, ருசிக்க, ஆண்டவரே வாழ்விலே வெற்றி பெற, அநேக நன்மைகளை பெற உம்மை ஏற்றுக்கொள்வார்களாக என்று சொல்லி எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு நீர் அப்படியே செய்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.